சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத்தாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகஸ்ததிதராணி திருணாய மேனே. ஆத்யஸ்ய ந குலவதோரகிலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. பூதம் சகஸ்ரமகதாவ்ய பட்டநாபம் ஸ்ரீபக்திசாரகுலசேகர யோகிவானான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். நமஸ்காரம். யோக நரசிம்மர் இங்கே கரிக்கோலத்தில் இருக்கார். கல்லால், ஒரே கல்லால் ஆன 6 அடி உயரம் கொண்ட யோக நரசிம்மர். திருநின்றவூர் பக்கத்தில் பாக்கம் அப்படிங்கிற கிராமத்தில் சுவாமியை பிரதிஷ்டை பண்ண போகிறார். இதுக்கு முன்னாடி ஏற்கனவே 12 அடி உயரம் கொண்ட வைத்திய நாராயண பெருமாள் நமக்கெல்லாம் தெரியும். ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்வந்திரி மகாவிஷ்ணுடைய ரூபம். அந்த மகாவிஷ்ணுடைய ரூபம் இந்த வைத்திய நாராயணன் திருநாமம் சாத்தி தன்வந்திரிக்கு 12 அடி உயரத்தில் பெருமாளை வந்து பாக்கம் திருநின்றவூரில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கான். அதே கோயிலுக்கு தான் பெருமாள் வந்து பிரதிஷ்டை ஆக போகிறார் யோக நரசிம்மரும். கார்த்திகை மாதம் விசேஷமான இந்த கார்த்திகை மாதத்துலேயே அது தீப திருநாளில் இங்கே திருமால் மருகன் திருக்கோயில் வாசலில் வந்து பெருமாள் நமக்கு சேவை சாதிக்கிறார். இவர் வந்து மாசி 4ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி 16ஆம் தேதி 2025இல் பாக்கம், திருநின்றவூர் பக்கத்தில் பாக்கம் அப்படிங்கிற இடத்துல பிரதிஷ்டை ஆக போகிறார். வைத்திய நாராயண பெருமாள் டெம்பிள் அப்படின்னு கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணலாம். அதே மாதிரி யூடியூப்லேயும் சேனல் அவைலபிள். எல்லாரும் பெருமாளை சேவிச்சிங்கோ. யோக நரசிம்மர் கார்த்திகை மாதம் முடிகிற நேரத்தில் நம்ம கொளத்தூர் திருமால் முருகன் திருக்கோயில் வாசலில் நமக்கெல்லாம் சேவை சாதிக்கிறார். சென்னை முழுக்க வலம் வந்துட்டுருக்கார். மாசி 4ஆம் தேதி பிரதிஷ்டை. அனைவரும் திருநின்றவூர் பக்கத்தில் பாக்கம்ங்கிற இடத்துல பிரதிஷ்டை ஆக போகிறார். எல்லாம் வந்து பெருமாளை சேவிச்சுக்கோங்க.